சமமட்ட கால்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தமிழ்நாட்டிலேயே முதல் சமமட்ட கால்வாய் எங்கே கட்டியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜேந்திர சோழா ஒன் அவருடைய பீரியடில் திருச்சியில் ஹீப்ரு ரோடுன்னு சொல்லுவாங்க, இப்போ வந்து கோர்ட் ரோடுன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல உய்யங்கொண்டான் கால்வாய் அப்படின்னு ஒரு கால்வாய் இருக்குது. அந்த கால்வாய் தான் தமிழ்நாட்டில் முதல் முதல்ல கட்டப்பட்ட சமமட்ட கால்வாய். அதுக்கு அடுத்ததாக நம்மளுடைய நூற்றாண்டில் நம்ம பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் நம்ம சமகாலத்தில் வாழக்கூடிய காலத்தில் கட்டப்பட்ட பயன்பாட்டில் இருக்கக்கூடிய அடுத்த சமமட்ட கால்வாய்னு பார்த்தீங்கன்னா பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்தில் இருக்கக்கூடிய சமமட்ட கால்வாய். இதோடைய ஒரு தனித்தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு பாம்பு வளைஞ்சு போகிற மாதிரி சர்பண்டைன் கர்வ்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி மலை அடிவாரத்திலேயே வந்து இந்த canal வாய்க்கால் வந்து ஒரு நாற்பத்தொம்பது கிலோமீட்டருக்கு வந்து சென்று செல்லும். இப்போ பொதுவாக நீங்கள் சமமட்ட கால்வாய் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா என்ன ஆகும்னா, ஒரு பக்கம் ஹையர் லேண்டாகவும் இன்னொரு பக்கம் லோயராகவும் இருக்கும். அப்போ ஒரு பக்கம் மட்டும்தான் பாசனம் நடக்கும். இதை ரிட்ஜ் canal என்றும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது மலையில் இருக்கக்கூடிய ஒரு பக்கம் ஹையர் எலிவேஷனும் இன்னொரு பக்கம் கீழவும் இருக்கும். ஆனால் இப்போ நம்மளுடைய contour canal எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பக்கமுமே அதோடைய இரிகேஷனுங்கிறது வந்து பெருசாக இருக்காது. ஒரு பக்கம் வந்து முழுக்க வந்து பாறைகளாக இருக்கும், நம்மளுடைய மலைகளுடைய அவுட் கிராப் இருக்கும். இன்னொரு பக்கம் நம்ம பயணிக்கக்கூடிய ஜீப் ட்ராக் என்று சொல்லக்கூடிய அந்த தடம் இருக்கும். இந்த தண்ணீர் வந்து ஆயிரத்தி நூற்றி ஐம்பது கன அடியை எடுத்து செல்லக்கூடிய வகையில் கால்வாய் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கால்வாய் வந்து நேராக தண்ணி எங்கே எடுத்துகிட்டு போகுதுன்னு சொன்னீங்கன்னா திருமூர்த்தி அணைக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. அதை மூணு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஏக்கரா பாசனத்துக்கு இந்த தண்ணீர் வந்து பயன்படுது. இப்போது இதில் வேறு என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு எளிய எளிமையாக ஒரு தொழில்நுட்பம் சாராத மனிதர்களுக்கு இதை புரிய வைக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஒரு canal ஒரு வாய்க்காலில் எந்த விதமான ட்ராப்புமே இருக்காது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த சாதாரண வாய்க்காலில் பார்த்தீங்கன்னா ட்ராப்ஸ் நிறையா இருக்கும், அந்த மாதிரி நிறைய ஸ்ட்ரக்சர்ஸ் இடையில இருக்கும். அதில் எதுவுமே இருக்காது. அதுதான் சமமட்ட கால்வாய். அதாவது லாங்கிடியூடனல் நேர்கோட்டில் தண்ணி வந்து கீழே போகிறதுக்கான ஒரு சின்ன ஸ்லோப்புன்னு த சொல்லுவாங்க. அதாவது தமிழில் வாட்டம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மட்டும் கொடுத்துருப்பாங்க. அது நேக்கடையால் உங்களுக்கு வந்து அதை விசிபிள் இருக்காது, பார்த்தா டக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது. இப்போ இந்த கான்டூர் கெனாலுடைய தனித்தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னு சொன்னால், மலை அடிவாரத்தில் இருக்குது. அதோட கூட நிறைய குகைகள் இருக்குது. இதில் குகைகள்னால் ஆங்கிலத்தில் டனல்ஸ் என்று சொல்லுவாங்க. டனல்ஸ் இருக்குது, அக்யூடெக்ட்ஸ் இருக்குது. அதில் மெயினாக இது சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த கெனாலில் போகிற தண்ணீர் வந்து டெய்ல் எண்டில் பாசனம் பெறுகுது. அதே சமயத்தில் ஒரு பொதுவாக ஒரு சமமட்ட கால்வாயில் என்னென்ன தன்மைகள் இருக்குமோ அந்த தன்மையும் இந்த சமமட்ட கால்வாயில் இருக்குது. அது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ஆழியாருக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம், தண்ணீர் நம்ம எடுத்துக்கலாம்னு சொல்லி சில சட்டத்திட்டங்கள் நமக்கு இருக்குது. அதன்படி அப்போ பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, இந்த ரிட்ஜ் canal மாதிரி ஹையர் எலிவேஷன்லேருந்து லோயருக்கு தண்ணி வரத்துக்கான அவுட்லெட்டும் நம்மள்கிட்ட இருக்குது. இந்த ஃப்ளட் சீசன் டைமில் அதை ரெகுலேட் பண்ணுறதுக்கான அந்த தன்மையும் ஒரு சராசரியான ஒரு சமமட்ட கால்வாயில் என்ன தன்மை இருக்கணுமோ அந்த தன்மையும் இருக்குது. இந்த மாதிரியான தனித்தன்மையும் இருக்குது. இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆழியாரோடைய ரிவர்லேருந்து ஒரு முந்நூறு அடி உயரத்தில் வந்து இந்த வாய்க்கால் கட்டமைக்கப்பட்டு இந்த contour canal அப்படிங்கிறது வந்து பரம்பிக்குளம் ஆழியார் திட்டத்தோடைய ஒரு தொப்புள் கொடி அப்படின்னு சொல்லலாம், பிப்ளிக்கல் கார்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கான்டூர் கெனாலில் வச்சு ஒரு தௌசண்ட்ஸ் அண்ட் தௌசண்ட்ஸ் ஆஃப் ஃபார்மர்ஸருடைய விவசாயிகளுடைய குடும்பத்தில் வந்து இன்றைக்கி வந்து ஒரு வளமான வாழ்க்கை வந்து கிடைச்சிருக்கு. ஸோ இந்த கான்டூர் கெனாலில் என்னெல்லாம் டிஃபிகல்ட்டிஸ் வந்து அந்த போயிருப்பாங்க. நீங்கள் ஒரு நவமலை டனல்னு ஒரு டனல் இருக்குது, கிட்டத்தட்ட அஞ்சு கிலோமீட்டர்னு நீங்கள் தோராயமாக சொல்லலாம். அதில் வந்து அந்த அஞ்சாவது கிலோமீட்டர் ஆரம்பிக்கிற இடம் இருக்கு இல்லையா, ஜீரோன்னு வச்சுக்கோங்க. அங்கே வந்து ஒரு பொறியாளர்கள் குழுமம் வந்து அதை குடஞ்சிட்டே போயிருக்காங்க. அந்த சைட்லேருந்து ஒரு பொறியாளர்கள் ஒரு ஒரு குரூப் வந்து அதை குடஞ்சிட்டே வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து அங்கேருந்து ஒரு ஆள் கோடு போட்டு இங்கேருந்து ஒரு ஆள் கோடு போட்டாலே தெரியாமல் கண்ணுக்கு தெரியாமல் போட்டுகிட்டே வந்தாலே ஒரு இடத்துல மீட் பண்ணுமான்னு தெரியாது ஸ்கேல் வச்சு. ஆனால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, வெறும் ரெண்டு எம்எம் கேப்பில் வந்து அந்த பொறியாளர்களும் இந்த பொறியாளர்களும் சந்திச்சிருக்காங்க. இப்போவும் தண்ணி இல்லாத காலத்தில் அந்த நவமலை டனலோட என்ட்ரியில் நின்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நாலாயிரத்தி அறநூற்றி பத்தாவது மீட்டரில் இருக்கிற லைட் வந்து ஸ்ட்ரைட் லைனாக தெரியும். இது வந்து one of the engineering marvel இது. அதே மாதிரி இன்னொரு டனல் வந்து நம்ம அப்பர் ஆழியார் ஃபால்ஸ்க்கு கீழே இருக்கும். அந்த டனலை பார்க்கும்பொழுது எல்லாருக்கும் ஒரு வியப்பாக இருக்கும். ஒரு இரநூறு மீட்டர் டனல் தான். அந்த டனல் என்ட்ரிலேருந்து உள்ளே போனீங்கன்னா மேலே ஃபால்ஸு உள்ள டனல். அப்போ அந்த டனலுக்குள்ளே நீங்கள் பயணித்து அங்கே இருக்கக்கூடிய விழக்கூடிய கல்லை எடுக்கிறது, அதை சுத்தம் பண்ணி தரும்பொழுது வரக்கூடிய அந்த ஒரு ஹாப்பினஸ் வந்து என்னன்னு கேட்டால், இந்த மாதிரியான ஒரு வெற்றன் பொறியாளர்கள், அதாவது ஒரு தலை சிறந்த பொறியாளர்கள், தன்னலமற்ற பொறியாளர்கள் நடந்த இடத்துல எல்லாம் நாங்கள் நடக்கிறோம், அவங்க டேப்பு பிடிச்ச இடத்துல நாங்கள் டேப்பு பிடிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து எங்களை மாதிரியான பொறியாளர்களுக்கு வாழ்நாளில் ஒரு பெரிய பெருமையாக நாங்கள் நினைக்கிறோம். அதே மாதிரி சின்னார் அக்யூடெக்ட்டுங்கிறது வந்து one of the engineering marvel. அது கண்டிப்பாக அதை பற்றி எங்கேனாலும் அதை பதிவு பண்ணணும். என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஏன் முதல்ல டனலை பற்றி சொன்னேன்னா, இப்படி அங்கேருந்து வட்டிகிட்டே வராங்க, திடீர்னு ஒரு மழை வருது, மழை வந்துன்னா அதை குடஞ்சிடுறாங்க. ஸோ இப்போ மலையை குடையிறது வந்து நம்ம தமிழக பொறியாளர்களுக்கு வந்து ஒரு பெரிய விஷயமா இல்லைங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சு. ஆனால் இங்கேயும் அதேமாதிரி ஒரு மழை வந்துருச்சு. ஆனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மலைக்கு இந்த பக்கம் ஒரு அதால பள்ளம். அப்போது அது திரும்ப கண்டினியூ பண்ண முடியாது, அந்த கெனாலை தொடர்ந்து அவங்களால எடுத்துகிட்டு போக முடியாது. அப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி அதாவது பன்னெண்டு ஐம்பத்தி ஆறுன்னு நாங்கள் எல்எஸ் சொல்லுவோம், அந்த கிலோமீட்டர் பன்னெண்டு டுவெல் பாயிண்ட் ஃபைவ் சிக்ஸ் கிலோமீட்டரில் வரும்பொழுது அந்த எண்டில் வந்து ஒரு மலை இருக்கும். அந்த மலையை குடஞ்சி நானூற்றி எண்பத்தெட்டு மீட்டருக்கு ஒரு குகையை வெட்டுறாங்க. வெட்டிட்டு அந்த இடையில ஒரு நாற்பத்தஞ்சு மீட்டர் வந்து கேப்பு, நாற்பத்தஞ்சு மீட்டரத்துல தான் இன்னொரு மலை வருது. ஸோ அந்த நாற்பத்தஞ்சு மீட்டர் எப்படி கவர் பண்ணுறாங்கன்னா ஒரு அக்யூடெக்ட் போடுறாங்க. அக்யூடெக்ட் அப்படின்னா ரெண்டு மலையையும் கனெக்ட் பண்ணி ஒரு பியர் போட்டு அதில் வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்புறம் அந்த சைடு மலையில் ஒரு இரநூறு மீட்டர் மலையிலேயே குடஞ்சி திரும்ப வந்து அதை கெனாலில் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஏர் வந்து உள்ளே லாக் ஆகும் இல்லையா, லாக் ஆகாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு பக்கமும் ஒரு ஏர் வெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது இது வந்து மேலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு விஷயமா இருக்கும் அந்த ஸ்பாட்டில் போனீங்க. அதே சமயத்தில் கீழே பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சின்னார் என்று சொல்லக்கூடிய ஒரு பெரிய மழைக்காலங்களில் கரை புரண்டு வரக்கூடிய ஒரு ஃபால்ஸ் மாதிரி ஒரு நேச்சுரல் கேட்ச்மெண்ட், ஓன் கேட்ச்மெண்ட் மாதிரி ஒன்று வந்துட்டுருக்கு. அங்கே போய் நின்று அப்படி எட்டி பார்க்கும்பொழுது என்னென்னா ஒரு அடர்ந்த காடாக இருக்குது, பெரிய பள்ளமாக இருக்குது. அங்கே எப்படி இந்த சாரம் போட்டிருப்பாங்க, இந்த அக்யூடெக்ட் கட்டுறதுக்கு சாரம் போட்டிருக்கணும் இல்லையா, அது எப்படி போட்டிருப்பாங்க? ஏன்னா அது வந்து ஒரு கரடு முரடான ஒரு, ஏன்னா ஒரு சமதளமாக இல்லை, கரடு முரடான பாதையாக இருக்குது. நீங்கள் எங்கேயாவது ஒரு ராக்கு ஸ்லிப் ஆகிட்டாலும் அந்த ஸ்கஃபோல்டிங் போயிடும். அந்த மாதிரி இடத்துல போட்டு அந்த பாக்ஸை கீழேருந்து பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்த்தா ரெக்டாங்கிள் பாக்ஸாக இருக்கும். நீங்கள் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ச்சில் ஃபினிஷ் கொடுத்துருப்பாங்க. தண்ணீர் kerala விலிருந்து திருப்பப்பட்டாலும் இந்த அணைகளில் இருக்கக்கூடிய அனைத்து தொழில்நுட்ப அறிவும் அதோடைய சிறப்பு அம்சமும் முழுக்க முழுக்க நம்ம தமிழக பொறியாளர்களுக்கு சொந்தமானது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த கான்ட்ரு கெனாலில் ஃப்ளட்டு சீசன் வந்துச்சுன்னா அந்த மலைகள்லேருந்து சரிஞ்சு விழுந்துடும் எல்லாம், கல் அந்த ராக்கெல்லாம் வந்து விழும். அந்த மாதிரி காலகட்டத்தில் ஃப்ளட் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா மேலே சர்க்கார்பதி பவர் ஹவுஸ் இருக்கும். அந்த தண்ணி எப்படி வருது அப்படின்னு ஒன்று தெரியணும் இல்லையா, தண்ணி எவ்வளோ போகுதுன்னு தெரிஞ்சிச்சு, எங்கே போகுதுன்னு தெரிஞ்சு, எப்படி வருதுன்னு தெரியணும். அப்போ மேற்கேருந்து கிழக்க திருப்புறாங்க. அப்போ பரம்பிக்குளம் வரைக்கும் எங்கேயுமே விவசாயம் கிடையாது. பரம்பிக்குளத்துலேருந்து திரும்ப தூணக்கடவுன்னு ஒரு அணையை கட்டி டனல் லென்த்து குறைக்கிறதுக்காக அணையை கட்டி அங்கேருந்து டனலை போட்டு சர்க்கார்பதி கொண்டு வராங்க. சர்க்கார்பதியில் முப்பது மெகாவாட் உள்ள ஒரு டர்பைன் இருக்குது. அந்த டர்பைனுடைய யூனிக்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் இன்ஸ்டால் பண்ண அந்த டர்பைன் இன்ன வரைக்கும் எஃபிஷியன்சி நல்லா ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. ஸோ அந்த டர்பைனை ரொட்டேட் அது வெளிவருது இல்லையா, அந்த டெயில் ரேஸோட தான் கான்ட்ரு கெனாலில் வருது. இதுதான் சார் கான்ட்ரு கெனாலுடைய மெயின் விஷயம்.